கரூரில் 40 பேர் மரணமுற்ற போது பிளைட் எடுத்துலாம் ஓடி வந்து பார்த்துட்டு போனாங்க. அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் கரூர்ல வந்து துக்கம் விசாரித்து சென்றார்கள். இங்கே எங்க ஊர்ல 11 பேர் செத்திருக்காங்க. அதுவும் அரசினுடைய தவறினால் மரணம் அடைந்திருக்கிறார்கள், எந்த தவறும் செய்யாமலே. அவர்களை யாரு வந்து பாத்தீங்க? ஒரு சாராயம் குடித்து இறந்தவர்களுக்கு 10 லட்சம் ரூபாய் அறிவிக்கின்ற இந்த அரசு எங்க மக்களுக்கு என்ன செய்திருக்கிறது? அந்த 3 லட்சம் ரூபாய் அறிவிப்பு என்பது அது ஒரு காப்பீட்டு தொகை. ஒவ்வொரு பயணியும் ஒரு பயணச்சீட்டு வாங்கும் பொழுது அந்த பயணச்சீட்டோடு சேர்த்து ஒரு காப்பீட்டு தொகை என்று செலுத்துகிறோம். இந்த 11 பேர் மரணத்திற்கு அரசு பொறுப்பேற்று இந்த போக்குவரத்து துறை அமைச்சர் என்ன இங்கு அறிவிப்பு செய்தார் என்ற கேள்வியை இந்த தமிழக அரசுக்கு நாங்கள் வைக்கிறோம். சிவகங்கை மாவட்ட ஆட்சியரிடமும் தமிழக அரசிடமும் நாங்கள் ஒரு கேள்வியை இன்று முன்வைக்கிறோம். திருப்பத்தூரில் அரசு பேருந்துகள் விபத்தில் 11 பேர் பலியானது தற்காலிக ஓட்டுநரின் அதிக பணிச்சுமை, தற்காலிக ஓட்டுநரின் வெறும் 10 நாள் மட்டுமே ஓட்டிய அனுபவம், அனுபவம் இல்லாத காரணத்தினால் விபத்து. அங்கே போக்குவரத்து கழக அதிகாரிகள் அதை தவறாக அந்த ஓட்டுநர்களை அதிக பணிச்சுமை கொடுத்து நியமித்தது. அந்த பேருந்து, பழைய பேருந்தினை ரீபாடி என்கின்ற ஒரு புதிய ஒரு கட்டமைப்பை உருவாக்கி மக்களை ஏமாற்றும் வகையில் அந்த பேருந்தை இயக்கியது. அந்த பேருந்து நாட்களாக எந்த பழுதும் நீக்கப்படாமல் அந்த பேருந்து இயக்கியது என தொடர்ந்து மக்கள் குற்றம் சாட்டிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இதுவரை இந்த சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் அவர்கள் எடுத்த நடவடிக்கை என்ன? இங்கே மாவட்ட ஆட்சியர் நோக்கி நாங்கள் கேள்வி கேட்கிறோம். மக்கள் தொடர்ந்து இந்த போக்குவரத்து கழக அதிகாரிகளையும் அந்த ஓட்டை பேருந்துகளுக்கு தரச்சான்றிதழ் வழங்கிய ஆர்டிஓக்களையும் வாகன ஆய்வாளர்களையும் தனியார் பேருந்துகள் தினசரி விபத்துக்கு காரணமாக இருக்கின்ற வேக கட்டுப்பாட்டு கருவி பொருத்தாத வாகனங்கள் மீது நடவடிக்கை எடுக்காத இந்த ஆர்டிஓக்களையும் நாங்கள் தொடர்ந்து குற்றம் சாட்டிக் கொண்டிருக்கிறோம். மாவட்ட ஆட்சியாளர் அவர்கள் இதுவரை எடுத்த நடவடிக்கை என்ன என்று இதுவரை எங்களுக்கு தெரியவில்லை. இந்த 11 பேர் மரணம் என்பது எல்லோரும் விபத்து என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதை ஓட்டி அந்த வாகனத்தை செலுத்திய ஒரு தற்காலிக ஓட்டுநர் பணிக்கு சேர்ந்து வெறும் 10 நாட்களே ஆகியிருக்கிறது. அந்த வாகன ஓட்டுநருக்கு, அந்த பேருந்து, அரசு பேருந்து ஓட்டுநருக்கு முறையாக பேருந்து ஓட்ட தெரியுமா என்று கேட்டால் முறையான பயிற்சி கொடுக்காமல் இன்று யார் வேண்டுமானாலும் லைசன்ஸ் இருந்தால் அரசு பேருந்தினை ஓட்டலாம் என்கிற ஒரு மானங்கெட்ட நிலை இந்த தமிழகத்தில் நிலவுகிறது. 10 நாள் மட்டுமே அனுபவம் இருந்த ஒரு தற்காலிக ஓட்டுநர் அந்த பேருந்தினை இயக்கி முதல் நாள் இரவு 12 மணிக்கு தன்னுடைய வாகனத்தை பேருந்தை நிறுத்திவிட்டு மறுநாள் காலை 4 மணிக்கு கிளம்பி வெறும் 4 மணி நேரம் மட்டுமே தூங்கி எழுந்து மதியம் அவர் சாப்பிட்ட பின்பு அவருக்கு தூக்கம் இழுத்ததால் நேர் அங்கிருந்து திண்டுக்கல்லிருந்து ஒரு நிரந்தர பணியாளர் அவர் தன்னுடைய வழியில் நேர்மையாக செலுத்திய பேருந்தின் மீது சென்று மோதி அந்த பேருந்து ஓட்டுநர் மரணித்த நிலையில் இந்த தற்காலிக ஓட்டுநர் குதித்து தப்பித்திருக்கிறார். இந்த 11 பேர் மரணித்த அந்த பேருந்து விபத்தில் 2 பேருந்துகளும் பாதிக்கும் மேற்பட்ட சேதமான நிலையில் இந்த தற்காலிக ஓட்டுநருக்கு எந்த காயமும் ஏற்படவில்லை. அதை விட மிக கொடுமையான விடயம், நாம் இன்று பார்த்துக் கொண்டிருக்கின்ற பேருந்துகள் எல்லாம் புதியதாக தெரிகிறது. இந்த அரசு பேருந்துகள் எல்லாம், மஞ்சள் நிற பேருந்துகள் எல்லாம் பார்ப்பதற்கு புதியதாக தெரிகிறது. இந்த பேருந்துகள் அனைத்துமே ஆண்டு கால பழமையான பழுதடைந்த பேருந்துகள். அவற்றை இந்த அரசு இந்த மக்களை ஏமாற்றும் நோக்கத்தில் ரீபாடி என்கின்ற ஒரு கூட்டை மட்டும் மேலே புதியதாக மாற்றி பழைய இயந்திரங்கள், பழைய சேஸ் என்கின்ற ஒரு மானங்கட்ட நிலையில் இந்த பேருந்து, அரசு பேருந்து போக்குவரத்து கழகத்தை இந்த அரசு நடத்தி கொண்டிருக்கிறது. இதை விட மிக கொடுமை, தனியார் பேருந்துகள் இன்று நாள்தோறும் தமிழகத்தில் ஆங்காங்கே வேகமாக போட்டி போட்டுக் கொண்டு ஓடி மக்களை கொன்று கொண்டிருக்கிறார்கள். அதற்கு மிக முக்கியமான காரணம் வேக கட்டுப்பாட்டு கருவிகள் தனியார் பேருந்துகளில் பொருத்தப்பட வேண்டும் என்ற நிலை இருந்தும் இந்த RTO வாகன ஆய்வாளர்கள் எந்த பேருந்துகளையும் பணத்தை வாங்கிக் கொண்டு அவர்கள் பரிசோதிக்காத காரணத்தினால் 100, 120 வேகத்தில் இந்த தனியார் பேருந்துகள் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள்